டைம் ஆயிடுச்சு, டிஃபன் சாப்பிட்றியா? வந்து டிஃபன் எடுத்து வைக்கிட்டோமா?
எதே டிஃபனா? நான் என்னைக்குமா சீக்கிரமாக சாப்பிட்ருக்கேன். நான் சாப்பிட்றது 11 12 ஆகிடும். டிஃபன்லாம் வேணாம், இப்போதைக்கு டீ மட்டும் எடுத்து வந்து கொடு. பசிச்சா நான் அப்புறமா சாப்பிட்றேன். ஆ, உங்கள்கிட்ட கேட்குறேன். ஆ சரி சரி.
சரி சரி, டீயை தான் தரேன், கொஞ்ச நேரம் இரு.
1 hour later.
பசி பயங்கரமாக எடுக்கிற மாதிரி இருக்குது. அம்மா, அந்த டிஃபன் இருக்குதுன்னு சொன்னியே, கொஞ்சம் எடுத்தா பசி குடலை புடுங்குது, பயங்கரமாக இருக்குது. அப்படியே அப்படியே எடுத்துமா, சீக்கிரமா.
டிஃபனா இருந்துச்சு காலையில, அதான் நீ கேட்டேன் வேணான்னு சொன்ன, சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நானே சாப்பிட்டுட்டேன்.
எது நீ சாப்பிட்டியா? அடி பாவி,
நீ எப்பவுமே வந்து 12 மணிக்கு மேல தானே சாப்பிடுவ, அதனால எதுக்கு வச்சா வேஸ்டா போயிடுமேன்னு சொல்லிட்டா எல்லாத்தையும் நானே சாப்பிட்டேன். ஒண்ணு பண்ணு, பேசாம மதியானம் சாப்பாடு லஞ்சுக்கே போயிடலாமே, என்ன இப்பா?
உங்ககிட்ட கேட்டேன் பாரு, இப்படிதான் நான் பட்னியா ஆக்குவேன். ஒரு நாள் சொன்னதுக்கு மதியம் வரைக்கும் போயிடுச்சா? ஐயோ, சொல்லாமே இருந்திருக்கலாம் போல.